ஹாய் எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நிறைய பேர் வந்து டெய்லி எங்க வீட்டுல சமைக்கிறது வந்து ஒரு வீடியோவா போடுங்கக்கா, எங்களுக்கும் உங்க சமையலை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நாங்க வந்து பிரியாணி சாப்பிட்டதோட ஸ்டாப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜோ இல்ல மத்தது எதுவுமோ இருக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு அநேகமா இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பி வந்தாலும் வர சொல்லிடுவேன். ஏன்னா நாளைக்கு போய் பிறந்த நாள் இல்ல, அதனால ட்ரெஸ் கிஸ் எல்லாம் எடுத்து நாளைக்கு எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி நாளைக்கு மத்தியானம் கிளம்புனாதான் நாளைக்கு நைட்டு போய் ஸ்டே பண்ணிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு போய் பார்த்துட்டு, ஆனா சனி ஞாயிறு கூட்டம் திருச்செந்தூர்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி என்னன்னு பார்ப்போம், முருகனோட செயல். ஆஹ் போய் நல்லபடியா போய் பார்த்துட்டு அங்கேயே கேக் வெட்டலாம் அப்படிங்கறதுனால மூணு நாளைக்கு நான்வெஜ் சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்ல நாங்க இருக்கோம். அதனால இன்னைக்கு நான் என்ன சமைக்க போறேன், எதுக்கு அந்த வீடியோ மெயினா எடுக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இன்னைக்கு ஒண்ணுமே அவர் வாங்கிட்டு வரல, வேணான்ட்டேன் நான். எதுவுமே இருக்கிறத வச்சு குடும்பம் ஓட்டணும் சரிங்களா. அதனால வந்து தேவையில்லாம காசை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த பாருங்க பொன்னாங்கண்ணி கீரை, சரியா? பொன்னாங்கண்ணியா? ஆஹ் பொன்னாங்கண்ணின்னு தான் நினைக்கிறேன். ஒரு கட்டு செஞ்சேன், ஒரு கட்டு அப்படியே இருந்துச்சு. இப்ப இதை வச்சுதான் நான் வந்து ஒரு சாம்பார் வைக்க போறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து கடைப்பருப்பெல்லாம் போடல, ரேஷன் பருப்பு தெரியுதா உங்களுக்கு? கடைப்பருப்பு அந்த இருக்கு பாருங்க டப்பாவுல, இதுதான் வந்து கடையில வாங்கின பருப்பு தான் இருக்குதுல்ல, இது கடையில வாங்கின பருப்பு, இது வந்து ரேஷன் பருப்பு தெரியுதா உங்களுக்கு? பருப்பு பார்த்தாலே தெரியுது பாருங்க, அப்படியே நூல் மாதிரி இருக்கா. இந்த பாருங்க கொஞ்சோண்டு, எங்க ரெண்டு பேர் தானே, அதனால நைட்டுக்கு சேர்த்து போடுவேன். ஏன்னா நைட்டு சாம்பார் அந்த இதுல கீரை நைட்ல அவர் சாப்பிட மாட்டாரு, இருந்தாலும் சரி கொஞ்சம் போடுவோமேன்னு போட்டேன். இதோட சேர்த்து சும்மா கொஞ்சோண்டு என்ன போடுறீங்கன்னா பாசி பருப்பு, சரியா? பாசி பருப்பு இருக்கு இல்லையா, பேருக்கு ரொம்ப போட்டுறாதீங்க, சும்மா பேருக்கு தான் இவ்வளவுதான். இதுவே இந்த பருப்பே ஜாஸ்தி தான். சரி போட்டு கொஞ்சம் தண்ணி மாதிரி சாம்பார் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணணும், ஒரு கழுவு கழுவிட்டு வந்துடுறேன். எவ்வளவு இந்த தண்ணியை பிடிச்சிக்கிறேங்க. முதல்ல தண்ணி வந்து ஒரு குத்து மதிப்பா பிடிச்சிருக்கேன். இங்க பாருங்க, ஒரு குத்து மதிப்பா தண்ணி பிடிச்சிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் பருப்பு வேகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமா கடலெண்ணெய், சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம் இருக்கு இல்லையா, இதுல வந்து ஒரு அரை ஸ்பூன். எதை எடுத்தாலும் கையோட மூடி வச்சிருங்க சரியா. எனக்கு வந்து இப்போ எப்பவுமே நான் அதுதான் பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து நீங்க ரெண்டா உடச்சு போட்டாலும் சரி, வந்து போட்டாலும் சரி, அது உங்க விருப்பம். அழகா ஒரு மூணு மூணு பச்சை மூணுல இருந்து நாலு பச்சை மிளகா. ஏன்னா காரம் சாம்பாருக்கு வந்து அவ்வளவா ரொம்ப போட மாட்டேங்க, அதனால ஒரு நாலு பச்சை மிளகா. இது வந்து பாருங்க, நீங்க தக்காளி எடுக்க மறந்துட்டேன்.
ஒரு இந்த பாருங்க சின்ன வெங்காயம் எடுத்து ஆஹ் அப்படியே ஒண்ணு ரெண்டா நறுக்கி வச்சிருக்கேன். பூண்டு வந்து ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு பல்லு, இது ஆறு தக்காளி வேஸ்டா இருந்துச்சு, அதனால தீ அப்படியே அதில் போட்டுறேன். கத்தியை தானா வெளியே வச்சுட்டு வந்துட்டோம். ஆமா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு தக்காளி. சும்மா ரொம்ப நீங்க மெலிசாலாம் நறுக்கணும் அப்படின்னா கடைவும்ல நம்ம அதுலயே இதாயிடும். சரியா? இதுல வந்து ஒரு அரை தக்காளி கொடுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க, நறுக்கும் போதே தெரியும். ஒரு அரை தக்காளி போட்டாச்சா? இவ்வளவுதானே? ரைட், ஓகே, எல்லாம் போட்டாச்சு. இப்ப என்ன பண்ண போறோம்னா இதை மூடி ஒரு மூணு விசில் வந்து விட்டுருவோம். வேற என்னமோ குறையிற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம். வெங்காயம் அதை லாஸ்டா தாளிக்கும் போது போட்டுருவோம். இதை வச்சு கரெக்டா மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. சரியா? அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அடுத்து எப்படி அதுல அதுல என்ன சேர்க்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து ப மொச்சை, இதே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தேன் பச்சை மொச்சை. சரிதான், உங்களுக்கு பச்சை மொச்சை கொஞ்சமா உப்பு போட்டு அவிச்சு வச்சிருக்கேன். இது ஒரு கிரேவி மாதிரி. இது வேகிறதுக்குள்ள இதை கிரேவி செய்யலாமா? ஆல்ரெடி ஒரு பழைய பழைய சி ஒரு அரை பெரிய வெங்காயம் இருக்குது. இப்படிதான் மிச்சம் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். இங்கிட்டு வச்சுக்குவோம். அதை வந்து தொக்கு மாதிரி பண்ணுவோம் கொஞ்சமா ஒரு இதா. இதை வந்து குட்டி குட்டியா நறுக்கிக்குவோம். கடகடன்னு சமைக்கிறது எப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல, அதுக்காக என் தங்கச்சிகளுக்காக இந்த வீடியோ. இது சும்மா டிப்ஸ் மாதிரி தான். சரியா? நான் மிச்சம் இருந்துச்சுன்னா இந்த அம்மன் மிஸ்ல வாங்குற அந்த சாப்பாடு டப்பாலாம் கழுவி கழுவி வச்சிருக்கேன். அதுல வந்து குட்டி குட்டியா தான் வெங்காயம் நறுக்குவேன். எப்பவுமே ரொம்ப பெருசா எல்லாம் நறுக்க மாட்டேன். அது என்ன சமையலோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் நறுக்கணும். இப்போ வந்து பாத்துக்கோங்க, இதுவே எவ்வளவு வெங்காயம் வந்துச்சுன்னு பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி, இது வந்து ஒரு பச்சை மொச்சை வந்து ஒரு தொக்கு மாதிரி பண்ணுவோம். சரியா? எவ்வளவுக்கு எவ்வளவு குட்டியா வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து உங்களுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சரியா? பச்சை மிளகாய் ஒரு பெரிய பச்சை மிளகாய் எடுத்து இருவாரு. நானே டெய்லி என்னென்ன சமைக்கிறேன் அப்படிங்கிற சமையலும் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? நீங்களும் பார்த்து இது மாதிரி டெய்லி சமைக்க கத்துக்கங்க. கருவேப்பிலை மட்டும் நான் போடல, லாஸ்டா போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அப்படியே குட்டி குட்டியா நான் நறுக்கி வச்சிருக்கேன். இந்த டப்பா இதை வந்து கழுவ போட்டுருங்க. நான் எல்லாம் எதுவுமே கழுவாம யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியா பூண்டு வச்சிருப்பீங்க பாத்தீங்களா? உதுத்து உதுத்து கிடக்கும்ல ஒரு மூணு நாலு பூ பல்லு பூண்டு, அந்த பூண்டு சரிங்களா? இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டு நிறைய டைம் சொல்லியிருக்கேன். இது காலைல உப்புமா நாங்க சாப்பிட்டோம். உங்க அண்ணன் சொன்னிச்சு, இன்னைக்கு உப்புமா செம்ம டேஸ்டா இருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. கீரையை வந்து ஃபர்ஸ்ட் இது கொஞ்சம் வதங்கின மாதிரி இருந்துச்சு. சரியா? நான் அன்னைக்கு ஆரம்பிச்சு வச்சிருக்கேன், ஆயாம இருந்தாங்க. அதனால கொஞ்சம் தண்ணியில போட்டு கழுவி வச்சு ஓரமா வச்சீங்கன்னா அது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இதை வந்து நச்சுக்குவோம். ஏன்னா மொச்சை வந்து ரொம்ப வாய்வு. அதனால பாருங்க நல்லா தோலை நீங்க உரிச்சிட்டு இப்படி நக்கிறேன், நீங்க இப்படி நக்கும் போதே தோல் தனியா வந்துடும். சரியா? டெய்லி வந்து ஒரு குக்கிங் நான் என்ன சமைக்கிறேனோ அதை உங்களுக்காக நான் போடுறேன். என்ன கொஞ்சம் வீடியோ எடுக்கணும், கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். பாலை ஊத்தினா கூட அதை எடுத்து விளக்க போறது இல்லை. ஆனா உங்க அண்ணன் இருக்கு பாருங்க. சரியா? நிறைய பேர் சொல்லுவீங்க, அக்கா உங்க அடுப்படி தாக்கா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. காலையிலே பாத்திரம்லாம் கழுவி வேலை இருந்தா இந்த மாதிரி மேலோட்டமா இருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய தோலை மட்டும் எடுத்து போட்டுருங்க. இந்த பாருங்க பூண்டு, ஏன்னா மொச்ச வாய் இல்லை, அப்படியே கொஞ்சம் வந்து நச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வடச்சட்டி ஒண்ணு வச்சுக்கிறேன். ஆல்ரெடி குக்கர் வந்து ஒரே ஒரு விசில் விட்டேன், ரொம்ப இல்லையா, ஆஹ் ஒரே ஒரு விசில். ஏன்னா இது பச்சை, அதனால வந்து ஒரு விசில் விட்டு அப்படியே இறக்கிட்டேன். இந்த மாதிரி முட்டை போடணும்னு நினைச்சு மறந்துட்டேன் பாருங்க. சூப்பரா வந்துருச்சு. இப்ப என்ன பண்ணணும்னா நல்லா பியூரான கடலெண்ணெய் நல்லா விட்டுக்கோங்க, ரொம்ப விட வேண்டாம். சரியா? கடுகு நூறு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், ஏன்னா செரிமானத்துக்காக கொஞ்சம், எல்லாமே அவருக்காக. இதெல்லாம் இப்படிலாம் இப்படிலாம் சமைச்சு கொடுக்கணும், அப்பதான் அவருக்கு வந்து நெஞ்ச கடிக்காம இருக்கும். ஸ்பூன் வாங்கணுங்க, எப்படியெல்லாம் யாராவது இருந்தா அந்த டப்பாக்குள்ள கொள்ற மாதிரி எனக்கு ஸ்பூன் போட்டு கொடுங்கடி. இந்த பாருங்க, இது வந்து இது வரேன் வெங்காயத்தை போட்டு பாத்தீங்களா? இந்தாங்க இங்கிட்டு பாருங்க, நல்லா வெடிச்சிருச்சு. இப்ப வந்து வெங்காயம் இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா வதங்கணும். நீங்க எந்த பொருளா இருந்தாலும் நல்லா வதக்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா வதங்கணும். சரியா? கரண்டி ஸ்டாண்டெல்லாம் ஒரு நாளைக்கு துடைக்கணும். இப்படி போட்டு நல்லா பொன் நிறமா வதங்கிருக்கும். அப்படியே பச்சையா விடுறாங்க. எனக்கு யாராவது ஸ்பூன் போட்டு கொடுங்க. என்ன ஸ்பூன்னா அந்த சில்வர் ஸ்பூன் போட்டிருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? இந்த தெரியுதா? இந்த பிளிப்கார்ட்ல போட்டேன். இந்த இந்த மாதிரி ஸ்பூனு, இந்த மாதிரி வந்து ஒரு இருபது ஸ்பூன் வேணும். இந்த இந்த டப்பாக்குள்ள கொள்ற மாதிரி ம மர ஸ்பூன் இருக்கும் பாத்தீங்களா? இந்த சீரகத்துல, இந்த வெந்தயத்துல, சோம்புல போ, இதெல்லாம் கூட நம்ம கையிலே எடுத்துக்கலாம். ஏன்னா இதுல எல்லாம் ஈரம் படக்கூடாது. அதனால வந்து நீங்க என்ன பண்றீங்க, குட்டி குட்டி ஸ்பூன் யாராவது பிளிப்கார்ட்ல பாத்தீங்கன்னா குட்டி குட்டி ஸ்பூனு. அப்புறம் இந்த டப்பால போடுற இந்த சில்வர் ஸ்பூன், சில்வர் ஸ்பூன் வந்து ஒரு இருபது ஸ்பூனு. இதுல வந்து ஒரு ஒரு பத்து பன்னெண்டு டப்பா இருக்கா, ஒரு பதினஞ்சு ஸ்பூன். சரி, அதுல ஒரு பதினஞ்சு, இதுல ஒரு பதினஞ்சு போட்டு விடுங்க. ஓகே பாருங்க, ஒரு கொஞ்சம் இன்னும் நல்லா வதங்கணும். அப்பதான் கிரேவி வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்டா வரும். சரியா? என்ன அடுப்பை துடைக்கல, நேற்று அவங்க தொடச்சு வச்சிருக்கோம். நேற்று வெறும் சாப்பாடு மட்டும் தான் வச்சோம் செஞ்சோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் தக்காளி அதையும் போட்டு சால்ட் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து மொச்சையிலையும் உப்பு போட்டிருக்கேன். இது போட்டு வதக்கும் போது இந்த பூண்டு இருக்கு இல்லையா, இந்த பூண்டை அதுக்கப்புறம் என்னமோ பெருங்காயம் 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 லைட்டா பெரிய ஓட்டையா போட்டு சும்மா லைட்டா, ஏன்னா ரொம்ப பெருங்காயம் வந்துடும். போட்டு நல்லா வதங்கணும்யா. நல்லா தொக்கு மாதிரி கொஞ்சம் வதங்கி வரட்டும், அது வரைக்கும் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இப்ப வந்து பாருங்க, நான் இந்த வெங்காயம் தக்காளி பீக்கங்காய் எல்லாம் சாரி பீக்கங்காய்ங்கிற இந்த இதெல்லாம் எல்லாமே ஒரு மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இப்ப வந்து நான் என்ன பண்ண போறேன், என் தோழி கொடுத்தாங்க அந்த தூள், மசாலா தூள் கரெக்டா பாருங்க, மூணு வரைக்கும் வந்துட்டு. இப்ப ஆஃப் பண்ணிட்டேன். சரியா? என் தோழி கொடுத்தா கொஞ்சமா இந்த பாருங்க, இவ்வளவுதான் போடணும், அதுக்கு மேல போடக்கூடாது. இந்த தூள் ஒன்னே ஒண்ணுதான் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்படி பெரட்டணும். இதுல எல்லாமே போட்டிருக்கான். இந்த மேல கூட காய போட்டிருக்கேன். காய் நாளைக்கு நான் போய் இந்த சாயங்காலம் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை போட்டுட்டு இந்த நம்ம வச்சிருக்க மொச்சை இதையும் போட்டு நல்லா பிரட்டிடுவோம். பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும் பாருங்க. எதுவுமே நான் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த பச்சை வடை வந்துடக்கூடாதுல்ல. வதக்கிதான் நம்ம எல்லாம் பண்ணிருக்கோம், வேக வச்சு வதக்கி எல்லாமே. இருந்தாலும் வந்து உப்பு வந்து ஆல்ரெடி நீங்க எது வேக வச்சாலும் அதுல ஒரு அரை உப்பு போட்டுருங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. அதே மாதிரி தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இந்த பாருங்க, எப்படியே விடக்கூடாது. இந்த பாருங்க, தெரியுதா பச்சை மொச்சை அப்படியே அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமா தண்ணி ஊற்றுவோம், ஏன்னா அந்த கிரேவி எல்லாம் அந்த மொச்சை ரொம்ப சாரம் இல்லை, அதனால கொஞ்சமா ஒரு அரை டம்ளருக்கும் கம்மியா. சரியா? இதை பாத்துக்கோங்க, நான் எவ்வளவு தண்ணி ஊத்திருக்கேன் அப்படிங்கறத உங்களுக்கு காட்டுறேன். இதை பாத்துக்கோங்க, அரை டம்ளர்லயும் ரொம்ப துளி அந்த மொச்சை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊத்திருக்கேன். இப்ப இது வந்து நல்லா வத்தி வரும்போது கிரேவி மாதிரி வந்துரும். ஸ்பீடு அடுப்பு வந்து இவ்வளவு ஸ்பீட்ல வைக்க கூடாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பீக்கங்காய் அப்படியே ஒண்ணு ரெண்டா போட்டு செஞ்சு கொடுக்கலாம். சும்மா வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டுட்டு அப்படியே பரட்டின மாதிரி போட்டு காரமே இல்லாம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதே ஒரு வீடியோ எடுத்து போடுறேன், வெயிட் பண்ணுங்க. இப்ப பாருங்க, பச்சை பச்சை வந்து நல்ல கிரேவி மாதிரி வத்திருச்சு. உப்பு லைட்டா கம்மியா இருக்கு, பார்த்துட்டு லாஸ்டா போடுங்க. நான் இப்ப கொஞ்சமா உப்பு போட்டிருக்கேன். அப்படியே பரட்டி ரொம்ப ட்ரையா விடாங்க. இது வந்து தயிர் சாப்பாடு, ரசம் சாப்பாடு, அப்புறம் வந்து என்ன சொல்றது, எதுக்கு வேணாலும் நீங்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். சரிங்களா? அந்த பாருங்க, தண்ணி ஊத்தினே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வத்த விட்டுட்டு அப்படியே வச்சிருச்சு. இங்க பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கா பார்க்கும்போதே. இதை வந்து பரட்டியாச்சு. இப்ப இதே சட்டியில தான் வந்து நான் பீக்கங்காய் செய்ய போறேன். சரியா? ஏன்னா உங்களுக்கு மச்சானுக்கு ஒரு துவையில தொக்கு வச்சா இறங்காது. அடுத்து வந்து இங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இதை ஆஃப் பண்ணிடுவோம். சரி ரைட் ஓகே, அதை ஆஃப் பண்ணிடுவோம். ஆறிக்கிட்டு அப்படியே இருக்கட்டும்.
அப்புறம் இது என்னது? What is this? What is this? புடலங்காய், சி பீக்கங்காய். சரியா? இதை நான் வெங்காய தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன் பாக்குறீங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் தாளிக்கிறதுக்காக நான் போடுவேன், போட்டுதான் தாளிப்பேன். இப்படி பாருங்க, மொச்சை, பச்சை மொச்சை ஒரு விசில் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு இதை வதக்கணும். இந்த வடச்சத்தையே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே பீக்கங்காய் செஞ்சுருவேன். சரியா? எந்த பாத்திரத்தையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன், வேலையும் நிறைய எடுத்துக்க மாட்டேன், வேஸ்ட் அங்கங்கங்கங்க கசர கசர போடவும் மாட்டேன். இப்ப அடுத்து சாம்பாருக்கு சொல்லி காமிக்கிறேன். இங்க இருக்கு இன்னும் அடங்கலை. சரிங்களா? இப்ப இதை நறுக்கணும். சரி இருங்க, நறுக்கிட்டு காட்டுறேன். வந்து பாருங்க, பருப்பு ரேஷன் பருப்பு தான் நல்லா வெந்துருச்சு பாருங்க. சரியா? சுட சுட இருக்கும் போதே அந்த மத்தம் போட்டு நல்லா இப்படி கடைஞ்சிடணும். மேலே கீழே போட்டுக்காங்க, அது விவரமா கடையை தெரியறவங்களுக்கு தான் தெரியும். நீங்க வாட்டுக்கு போட்டுறாதீங்க போட்டுறாதீங்க. இதுவே பருப்பு ஜாஸ்தி தான், நிறைய தான் போட்டிருக்கேன். சரியா? உங்களுக்கு வேணா இதுல கொஞ்சம் அள்ளி வச்சு பருப்பு ரசம் வச்சுக்கோங்க. சரியா? இப்ப வைக்கணும்னு நினைச்சா பருப்பு ரசம் கொஞ்சோண்டு வைக்கலாம். சரியா? இப்ப இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம வச்சிருக்க கீரை, இந்த கீரை இருக்கு இல்லையா, அந்த கீரை அள்ளி போட்டுருவோம். இது வந்து இதாயிடுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியா வந்துடும். இது பருப்புக்கு வந்து கெட்டியா இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு இதுல கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு இதை வச்சு இறக்கணும்னா தாளிச்சு விடுறது, அவ்வளவுதான். உங்களுக்காக தான் இப்ப இதை வந்து காட்டுறேன். கல் உப்பு, புளி வந்து அதுலயே போட்டுக்காங்க. நிறைய பேர் கரைச்சி ஊத்துவீங்க, நான் வந்து அப்படியே ஒரு சுளை. சரியா? இது வந்து நல்லா புளிக்கும். சரியா? அதனால இந்த பாருங்க, கொஞ்சோண்டு புளி. அதுக்கப்புறம் சாம்பார் பொடி, இந்த வரைக்கும் பாருங்க, சக்தி மசாலா சாம்பார் பொடி கொஞ்சமா போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். அதுக்கப்புறம் என் தோழி கொடுத்த பொடி தான், ஏன்னா இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதனால இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப காரம் போடக்கூடாது, அதனால வந்து லைட்டா போட்டாச்சா. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். வச்சுட்டு நான் சாம்பார் கடைசி ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு சின்னதா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி கூட போட்டு காட்டுறேன். சரியா? இது வந்து கீரை எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, நல்லா வதங்கிரும். தாளிக்கும் போது ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய், நீங்க போடுற மாதிரி வரமிளகா, ஆஹ் தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிப்பேன். சரியா? வச்சு மூடி வச்சிருவோம். குடிச்சு வைப்போம். பொன்னாங்கண்ணி கீரை சா சாம்பார் வச்சிருக்கீங்களா? இப்படிதான் வைக்கணும். சரியா? நல்லா சூப்பரா இருக்கும். இப்ப இதை தூக்கி இதை வச்சு ஒரு விசில், ஒரு ரெண்டு விசில் விடுங்க. சரியா? கீரை நல்லா குழஞ்சாலும் பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும். சரியா? ஓகேவா? இப்ப தாளிக்கிறப்ப காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. ஹாய் கைஸ், நமக்கு வந்து ஃபினிஷிங் இதுக்காக வந்தாச்சு. இது பாருங்க, பீக்கங்காய் அப்படியே வெந்துட்டே இருக்கணும். ஏன்னா போன வாட்டி கொஞ்சம் வேகாம போச்சு, அதனால தண்ணி ஊத்தி ரொம்ப நேரமா வேகுது. வேக விட்டு அப்படியே சும்மா தேங்காய் பூ போட்டு அப்படியே இறக்கும். இல்லைன்னா அப்படியே வச்சா கூட சாப்பிட்டுப்பாரு. ஏன்னா இதுல வந்து ரொம்ப காரமா சேர்க்கக்கூடாது. இப்ப வந்து பாருங்க, சாம்பார் விசில் வந்து அடங்கிருச்சு.
அதுக்கு முன்னாடியே பாருங்க, பெருங்காயம், எல்ஜி பிஜி பெருங்காயம், இது வந்து கொர கொரன்னு இருக்கும் இந்த பெருங்காயம். கருவேப்பிலை, மல்லித்தலை, ஒரு அரை தக்காளி, அரை பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ரேஷன் கடை தான், நான் சாம்பார் தான். நிறைய பேர் நம்ப மாட்டீங்க, அதனால உங்களுக்கு லைவா நான் வீடியோ எடுத்து போட்டேன். தண்ணியா தான் நான் சாம்பார் வச்சு சாப்பிடுவோம். நல்லா அப்படியே சூப்பரா இருக்கு, மக மக மகமானு. ஏன் ரேஷன் கடை பருப்பு வந்து சாப்பிடக்கூடாதா? அதான் இந்த கீரையில போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நல்லா கலக்கிட்டீங்களா? அந்த பண்ண அப்படியே உங்களுக்கு நான் தாளிக்கிற பக்கம் கரெக்டா இருக்கு. உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்குவோம், ஏன்னா பத்திரமா கூட போட்டுக்குவோம். என் வாய்க்கு வேற தெரியல, சளி பிடிக்குவோம். பாத்துக்கோங்க. பாருங்க, சின்ன வயசுல யாரெல்லாம் பால்வாடியில இந்த மாதிரி சாம்பார் போட்டு சாப்பிட்டுருக்கீங்க? சரியா? உங்களுக்காக நான் இப்ப என்ன பண்ண போறேன், பெரிய வடச்சட்டியில வந்து காட்டப்பொருள் எடுத்து தாளிக்கிறேன். இதுலதான் வந்து தாளிக்க போறேன். பக்கத்துல வாங்க, என்னைய பார்த்தது போதும். சாம்பார் எப்படி தாளிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. இந்த பாத்துக்கோங்க. சரியா? பொன்னாங்கண்ணி கீரை போட்டு ரேஷன் கடை பருப்பு போட்டு சாம்பார். நான் இப்படிதாங்க சிக்கனமா ஒரு சேவிங் பண்ணுவேன். சரியா? எதுனாலும் சரி, நம்ம நாலு காசு சேர்த்தாதான் அது வந்து சிக்கனமா இருக்கும். கொஞ்சமா எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நெய், நல்லா சுத்தமான ஒரு நெய். இந்த பாருங்க, தெரியுதா? ஒரு கரண்டி. அந்த கரண்டியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த சாம்பார்லயே போட்டீங்கனாலே அதுவே உறைஞ்சிரும். அப்படியே அது உறைஞ்சு இதுவாகட்டும். அதுக்குள்ளர கடுகு அது மேலேயே அப்படி போட்டு வெடிச்சிடும். கலருக்காக சும்மா ரெண்டே ரெண்டு ஒரு வர மிளகா, கலரா தெரியணும்ல அதுக்காக. சரியா? பாத்திரம்லாம் கழுவி பாத்துக்கோங்க. எல்லாம் கழுவி சும்மா ரெண்டு பாத்திரம் கிடக்கு, இதெல்லாம் கழுவியாச்சு. இது பாருங்க, நான் சமைச்சிருக்கேன். நான் அடுப்படி எப்பவுமே இப்படிதான் வச்சிருக்கேன். சரிங்களா? சமைக்கும் போதே பாத்திரத்தை கையோட கழுவிடுவேன். ஆஹ் அதே மாதிரி தொடச்சிருக்கேன். நல்லா வந்து நெய்ங்கிறதுனால கொஞ்சம் தான் இருக்கும். பீக்கங்காய் வந்து நல்லா வத்தட்டும். சரியா? என்ன பண்ண, நல்லா வந்துருச்சு. அது வத்து வறுக்கும். எங்க வீட்டுல அதிகமா காலி ஆகுறது எண்ணெய், நெய், வெங்காயம், பூண்டு, இது மாதிரிதான். அப்படியே வெடிச்சிருச்சு நினைச்சு போடுறாங்க, வெடிக்கிறேன் இப்பதான் வெடிக்கும். நிறைய பேர் சாம்பார்ல வெந்தயம் போடுவீங்க. நான் வெந்தயம் எல்லாம் போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. இப்ப அந்த சாம்பாரை கொஞ்ச நாள் நெய் ஊத்துனாதான் எங்களுக்கு அந்த வாசம் பிடிக்கும். நல்லா வெடிச்சிருச்சு. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கிட்டு கிண்டிட்டு இந்த வெங்காயம் தக்காளி, சும்மா அரை வெங்காயம் அரை தக்காளி பேருக்கு. அப்படியே அந்த நெய்யோட வாசம் மக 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 மகமான்னு வரும்.
அதுக்கப்புறம் இந்த மல்லித்தழை கருவேப்பிலை இதுலயே போட்டுருங்க. இப்போ இந்த ஸ்பூனை எடுத்தோம்னா சரிங்களா, இப்போ நல்லா கலக்கி விட்டு பக்கத்துல போட்டுருங்க. இதான் நல்லா சாம்பாரை கலக்கி விட்டுருங்க. இதெல்லாம் இந்த குக்கர்ல தான் சாப்பாடு வைக்கணும். இப்படியே நல்லா வேகுதா அந்த பாருங்க, புரியுதா? அப்படியே இந்த வாசம் நான் தெரு பார்த்தீங்களா, பெருங்காயம் போட மறந்துட்டேன் உங்களுக்கு பேசிக்கிட்டே. இப்படிதான் ஏதாவது மறந்துடுவேன். சரி பரவாயில்ல, இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்குவோம். ரொம்ப போடாதீங்க, ஆல்ரெடி பூண்டு போட்டுருக்கீங்க. நல்லா அழகா சூப்பரா. ஏன் இந்த பருப்பு வந்து நம்ம சாப்பிடக்கூடாதா, இல்லை இந்த சாம்பார் நல்லா இருக்காதா, எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பாருங்க. அழகா தாராளமா ஊத்தி ஒரு கொதி விட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஒரு கொதி வரணும், அவ்வளவுதான். சரிங்களா? நான் போடும்போதே கொதி வந்துரும் பாருங்க. பாத்தீங்களா கொதிக்குதா தெரியுதா? இந்த சைடு பீக்கங்காய் அப்படியே நல்லா ட்ரை ஆகிட்டு ஆஃப் பண்ணிருக்கேன். இது வந்து பாத்துக்கோங்க, ரேஷன் கடை பருப்புல பொன்னாங்கண்ணி கீரை போட்டு சாம்பார், மொச்ச பொரியல், அப்புறம் வந்து இந்த பீக்கங்காய். இது எப்படி இருக்குன்னு பார்த்து தேங்காய் போடுவேன், இல்லைன்னா அப்படியே வச்சுக்குவேன். சரியா? ஓகே. இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து சைவம் தான், சாம்பார், மொச்சை, ஆஹ் அதுக்கப்புறம் பீக்கங்காய். ஓகே, இப்ப ஆஃப் பண்ணிட்டேன்னா மூடி வச்சிருவேன். அவ்வளவுதான் சாம்பார். இதுக்கு மேல வந்து நான் வந்து சாப்பாடு வைக்கணும், கொஞ்சம் நேரம் கழிச்சு வைப்போம். ஓகே, இன்னைக்கு வந்து சமையல் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு சமையலும் உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். Okay, bye.